Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நாம பர்த் சர்டிஃபிகேட் ஆன்லைன்ல எப்படி டவுன்லோட் பண்றது அப்படின்றதான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. எளிமையான மெத்தட்ல நான் டீடைல்டா சொல்லியிருக்கேன் பர்த் சர்டிஃபிகேட் எப்படி நீங்க ஆன்லைன் மூலியமா டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க வந்து என்னுடைய வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க சௌகரியமா இருக்கும். ஃபர்ஸ்ட் குரோம் ஓபன் பண்ணிக்கோங்க. குரோம் ஓபன் பண்ணி TN birth certificate type பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பேஜ் பாத்தீங்கன்னா இப்படி ஓபன் ஆகும். இதுல இந்த ஃபர்ஸ்ட் லிங்க் ஓபன் ஆனதும் இந்த மாதிரியான பேஜ் தான் உங்களுக்கு ஓபன் ஆகுங்க. இதுக்குள்ள வந்ததும் பர்த் சர்டிபிகேட் டவுன்லோட்னு கொடுத்துருப்பாங்க. இதுல இங்க ரெண்டுமே நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது பர்த் சர்டிபிகேட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், டெத் சர்டிபிகேட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், எந்த ஒரு ரூபாயும் நீங்க செலவு பண்ண வேண்டியதே இல்லை. நாம இப்போ முதல்ல பர்த் சர்டிபிகேட் எப்படி ஆன்லைன்ல டவுன்லோட் பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு நீங்க பர்த் அன்ற செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு விண்டோ ஓபன் ஆயிருக்கா. இதுல வந்து RCH ஐடின்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா நீங்க வந்து பேசிக் டீட்டெயில கொடுத்தும் நீங்க வந்து உங்களுடைய பர்த் சர்டிபிகேட் வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த RCH ஐடிங்கிறது அப்படி என்னன்னா, பிறந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா ஒரு புக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஓபன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து உங்களுக்கு வந்து RCH ID வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஐடியை நீங்க இங்க போட்டாலே போதுங்க, உங்களுக்கான பர்த் சர்டிபிகேட் வந்து கீழே காட்டிடும். நீங்க ஈஸியா டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் அது எனக்கு இல்ல, பர்த் சர்டிபிகேட்டா தான் இருக்கு, எங்கிட்ட RCH ID இல்லைனாக்கா நீங்க இங்க சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜெண்டர் கேட்டிருக்காங்க. ஜெண்டர் வந்து நீங்க வந்து யாருக்கு தேடுறீங்களோ அவங்க வந்து மேலா ஃபீமேலா கொடுத்துக்கோங்க. இப்ப மேல்னா மேல்னு கொடுத்துக்கோங்க, ஃபீமேல்னா ஃபீமேல்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து அந்த குழந்தை இல்ல அந்த பெரியவங்களோ யாரோ எந்த டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க பிறந்தீங்க அப்படின்றது கேட்டிருப்பாங்க. நீங்க டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்க ஹாஸ்பிட்டல்ல பிறந்தீங்களா இல்ல வீட்டிலே பிறந்தீங்களான்னு கேட்டிருப்பாங்க. ஹோம்னா ஹோம்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து ஹாஸ்பிட்டல்னா ஹாஸ்பிட்டல்னு நீங்க கொடுத்துக்கோங்க. சப்போஸ் இது வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் இதுல பார்க்கலாம். அதர் கேட்டகரி, அதாவது சென்னை பீப்புளா இருந்தா நீங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி அடுத்த பேஜ்ல தாங்க போய் பார்க்கணும். இதுல நீங்க வந்து சென்னை பீப்புள் பார்க்க முடியாது. ஸோ ஹாஸ்பிட்டல்னு கொடுத்த உடனே நீங்க எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்கறாங்க. இதுக்குள்ள நீங்க வந்த உடனே பாருங்க, உங்களோட எல்லா ஹாஸ்பிட்டலும் கொடுத்துட்டு இருப்பாங்க. நீங்க உங்களுக்கு குழந்தை எங்க எந்த ஹாஸ்பிட்டல்ல பிறந்ததோ அதை நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு GM கிளினிக்கா என்ன எந்த ஊர்ல என்ன இருக்கோ, HSC ஆலங்குளம்னா இந்த மாதிரி எந்த ஊர்ல சாரி எந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தை பிறந்ததோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன தேதியில குழந்தை பிறந்ததுன்னு கேட்டிருப்பாங்க. நீங்க எந்த வருஷம் வேணாலும் நீங்க இருக்கலாங்க. எந்த வருஷத்துல குழந்தை பிறந்து இருக்கோ அந்த வருஷத்தை கிளிக் பண்ணிட்டு டேட்டையும் நீங்க கரெக்டா செலக்ட் பண்ணிட்டு இங்க உங்க மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. இங்க நீங்க எந்த மொபைல் நம்பர் வேணாலும் போட்டுக்கலாங்க. நீங்க கொடுத்த மொபைல் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அவங்களுக்கு தேவை ஏதோ ஒரு மொபைல் நம்பர் நீங்க கொடுத்துட்டு கிளிக்குன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு வெரிஃபைட் பின் வரும். அதை நீங்க என்டர் பண்ணிட்டு நம்பர் வெரிஃபிகேஷனே நீங்க போட்டு V1 கொடுத்தா போதுங்க. V1 கொடுத்த உடனே உங்களுக்கு இப்படி தாங்க காமிக்கும். இதுல நீங்க சர்டிபிகேட் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பர் கீழே கொடுத்துருப்பாங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான சர்டிபிகேட் வந்து ஓப்பன் ஆயிருங்க. அவ்வளோதாங்க. இதுல உங்க பேசிக் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். இந்த சர்டிபிகேட் அவ்வளோதான். நீங்க எந்த ஒரு அதிகாரியும் போய் பார்க்காம வீட்டில் இருந்தபடியே நேர்லயே நீங்க போகாம வீட்டில இருந்து உங்களுடைய சர்டிபிகேட்டை வந்து ஆன்லைன் மூலயமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். Free of cost. இதுக்கு நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் மொபைல்லையோ இல்லை கம்ப்யூட்டர்லயோ உட்காந்து இந்த பேசிக் டீட்டெயிலாம் போட்டு நீங்க என்ட்ரு பண்ணாலே போதுமானதுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இது எப்படி வாங்குறது, இ சேவை மையத்துக்கு போகணுமா இல்லை என்ன ஏதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இது ஒரு எளிமையான விளக்கமாக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தெரிவிங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டெலிகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லா சேனலும் ஓப்பன் பண்ணியிருக்கு. ஒரு சில details எல்லாமே வீடியோவாக போட முடியாது. சின்ன சின்ன போஸ்ட்டாக வந்து நான் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிவிடும். அப்போ தான் உங்களுக்கும் வந்து வந்து சேருங்க. ஸோ மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.